அனைவருக்கும் வணக்கம். என் அப்பன் அண்ணாமலையாரையும் அன்னை வாராகியும் தொழுது இந்த பதிவு உங்களுக்காக. இன்று சனி பகவானை பற்றி பார்க்கலாம். சனி பகவானானவர் 2027ஆம் ஆண்டு வரை மீனத்தில் தனது சஞ்சாரத்தை முடிக்கிறார். அதற்கு பிறகு அடுத்த சுற்று சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அந்த ஆரம்பிக்கும் பொழுது 30 ஆண்டுகள் கடகத்தின் அதிபதியான சந்திரனை தலைவனாக கொண்டு சுற்ற ஆரம்பிக்கிறார். சந்திரன் என்பவர் மனோகாரகன். எனவே இந்த 30 ஆண்டுகளில் மனநல மருத்துவம் படித்தவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு உண்டு. அடுத்தது நீர் சம்பந்தமான துறைகள் பற்றி படித்தவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு உண்டு. வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வது அதிகமாகும். பெண்கள் அதிகமாக அதிகாரத்தில் இருப்பார்கள். பெண்கள் மேல் பயம் ஏற்படும். பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். அதாவது கடகத்தில் உதித்தவர் ராமச்சந்திரமூர்த்தி. எனவே ராமச்சந்திரமூர்த்தி ராமர் வழிபாடு அதிகமாக இருக்கும். ராமர் கோயில் அதிகமாக கட்டப்படும் மற்றும் நீர்நிலைகள் ஒன்றாக நதிகள் இணைக்கப்படும். இவ்வாறு பல பலன்கள் ஏற்படும். கனரக வாகனங்களை பெண்கள் அதிகமாக பயன்படுத்துவார்கள் மற்றும் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். மேலும் பெண்கள் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். வீடுகள் மற்றும் வண்டி வாகனங்கள் எண்ணிக்கை அதிகமாகும். ரியல் எஸ்டேட் துறை பல மடங்கு அதிகமாக முன்னேற்றம் காணும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். நாளை முதல் சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகட்டும்.